GuruveSaranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பூரி ஜெகநாதரோடு தொடர்புடையவர். இந்த மகான் பேரு சாலாபெக் அப்படின்னு பேரு, இஸ்லாமியர். எந்த அளவுக்கு ஜெகநாதருடைய அருள் கிடைத்து ஜெகநாதருடைய தேரானது புறப்பட்டு வருகின்ற போது இவருடைய சமாதிக்கு முன்னாடி நின்று விட்டு அதன் பிறகுதான் புறப்படும் இன்றளவும். பூரியில ஒடிசா மாநிலத்தில் பூரி இருக்கு, அங்க ஜெகநாதர் ஆலயம். எப்படி பண்டரிபுரம் விசேஷமோ அதே போல அதுவும் சிறப்பு பெற்ற தலம். அங்க 3 தேர்கள் விசேஷமாக புறப்படும் வருஷா வருஷம் ஆடி மாசத்துல. முதல் தேர் பலராமருடைய தேர், அடுத்து வருகின்ற தேர் சுபத்ராவினுடைய தேர், மூன்றாவதாக வருகின்ற தேர் ஜெகநாதருடைய தேர். இந்த தேரோட்டம் உலக பிரசித்தம். இந்த தேரே ஒரு இடத்துல நிற்கிறது, ஒரு இஸ்லாமிய மகானுக்காக நிற்கிறதுனா எந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தது. அதனாலதான் இந்த சாலாபக்கை பத்தி நம்ம பார்க்கிறோம். இவர் என்ன பண்றார்? பிருந்தாவனத்துக்கு போறார், கிருஷ்ணபிரான மனசால வணங்குறார், நிறைய பாடல்கள் எழுதுகிறார். இந்த கோவிலுக்குள்ள நம்மால போக முடியல, இந்த கோவிலுக்குள்ள நம்மளை அனுமதிக்கலைங்கிறதுனால வருடத்துல ஒரு முறை அவர் வெளியில வருவாரே, ரதத்துல வருவாரே, அந்த இடத்துல நம்ம தரிசனம் பண்ணலாமே அப்படின்னு தீர்மானிச்சு அந்த ரதம் வருகின்ற வழியில ஒரு இடத்துல ஒரு குடிசையை போட்டு அந்த குடிசையில தங்கினார். அந்த குடிசையில் இருந்து கொண்டே வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அந்த ஜெகநாதருக்காக காத்து கொண்டிருப்பாராம் இந்த சாலாபெக். ஒரே நாள் அன்னைக்கு தரிசனம் போறோம்னு காத்துன்னு இருப்பாராம். அன்னைக்கு தரிசனம் முடிச்சுட்டு குடிசைக்குள்ள போடுவார், அங்கேயே இருப்பார். மீண்டும் அடுத்த வருடத்திற்காக காத்திருப்பார். இதுதான் அவருடைய நடைமுறை. ஒரு தடவை இங்கேயோ ஒரு தொலை தூர பகுதிக்கு போறார், சாலாபெக் போயிட்டார். அந்த போன இடத்துல அவருக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ சம் உடல் நலன் சரியில்லை, சம் நோய்வாய்ப்பட்டார். அப்ப இந்த ரதம் புறப்படக்கூடிய காலம் நெருங்கிறது, ஆடி மாசம் வந்துடுத்து. வருஷத்துல ஒரு தடவை தான் பார்க்கிறார். தனக்கோ உடம்பு சரியில்லை, இப்ப புறப்பட்டு போனா ரதம் வர்றதுக்குள்ள நம்மளால போயிட முடியுமா அவருக்குள்ள சந்தேகம். இந்த வருஷம் விட்டுட்டோம்னா மீண்டும் இன்னொரு வருஷம் காத்துட்டு இருக்கணும், 2 வருஷம் இந்த ஜெகநாதரை பார்க்க முடியாம போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதரை பிரார்த்தனை பண்றார். ஜெகநாதா, உன்னை பார்க்கணும்னு தான் நான் புறப்பட்டு வந்துட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கல, இந்த உடம்பு படுத்துறது, இந்த ரதம் கடந்து போறதுக்குள்ள என்னால் வந்துட முடியுமான்னு தெரியல, ஆனால் உன்னை தரிசிக்கணுங்கிற ஆசை இருக்கு அப்படின்னு மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்றார். அப்ப ஜெகநாதர் அவர்கிட்ட சொல்றாராம், சாலாபு கிட்ட சொல்றாராம், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட இடத்துல தரிசனம் கொடுத்துட்டு தான் நான் போவேன், நீ புறப்பட்டு எப்ப வரியோ வா. கடவுள் சொல்றார், நீ புறப்பட்டு ரொம்ப வேக வேகமாலாம் வந்துடாத, உனக்கு உடம்பு சரியில்லைங்கிற, அங்கங்க ஓய்வெடுத்து உனக்கு என்னென்ன நியம நிஷ்டைகள் உண்டோ எல்லாத்தையும் பண்ணிட்டு நீ நிதானமா வா, நான் காத்துன்னு இருக்கேன் அப்படிங்கிறார் பகவான். எங்கேயானு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? பகவான் நமக்காக காத்துன்னு இருப்பாரா? நாம தான் காத்துன்னு இருக்கணும் பகவானுக்காக. ஒரு இடத்துல பகவான் வீதி வலம் வருகிறார்னா அவர் அந்த கடைசியில வரும்போதே நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு வந்துடுவோம். அவருக்கு ஆரத்தி கொடுக்கணும். இந்த பகவானுக்கு என்னென்ன சமர்ப்பிக்கணுமோ அனைத்தையும் நாம் தயார் செய்து வைத்துக்கொண்டு நாம காத்துன்னு இருப்போம். பகவான் காத்துன்னு இருக்க மாட்டார். ஆனா பகவான் யாருக்காக காத்து கொண்டிருப்பார்? மகான்களுக்காக. திருவிசநல்லூர் ஸ்ரீதரையாவள் தெரியும் இல்லையா? அவர் ஸ்ரீரங்கத்தில் இருந்த போது அவர் வீட்டுக்குள்ள இருக்கார். இந்த பகவானை நன்னா தரிசனம் பண்ணணுமே, யார் ரங்கநாதர் வந்துட்டு இருக்கார். அங்க இருக்கிற நம்பெருமாள் உற்சவர் வல்லம் வந்துட்டு இருக்கார். அவர் ஏதோ தரிசனம் பண்றதுக்கு ஏதோ சம் இடையூறு. அப்ப அந்த பகவான் என்ன பண்றார், நம்பெருமாள் ஒரு இடத்துல நின்னுட்டார், அதுக்கு மேல நகரல. அங்க சொல்றாராம், இங்க இருக்கிற ஸ்ரீதரையாவளை வந்து தரிசனம் பண்ணாதான் நான் நகருவேன் அப்படிங்கிறாராம். உடனே அவர் கூட்டின்னு வந்து அவர் தரிசனம் பண்ணாராம். அதே போல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாலாபெக், இந்த சாலாபெக் எங்கேயும் தான் வந்துட்டு இருக்கார். இன்னும் வந்து இந்த பூரிக்கு போறதுக்கு எத்தனை நாளாகும் சொல்ல முடியாது. ஆனால் ரத உற்சவம் காலம் ஆரம்பிச்சாச்சு. பகவான் என்ன சொல்றார், நீ வர்றபடி வா, நான் உனக்கு தரிசனம் தரேன், நான் ஒரு இடத்துல நிற்கிறேன் அப்படிங்கிறாராம். இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.